வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கள நிலவரத்துல அதாவது 4 முனை போட்டி, அதுதான் உண்மை. ஒரு பக்கம் பாஜகவா, ஒரு பக்கம் தாவாக்காவா, ஒரு பக்கம் திமுகவா அதிமுகவான்னு இருக்குது. திமுக 1ஆம் நம்பர் ஊழல்ங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒண்ணுமே பண்ணல 4 வருஷமா. நம்ம முதல்வர் வந்து அருமையா வந்து மாசம் மாசம் வந்து ஒரு வேஷம் போடுவாரு, நம்ம பாத்துக்கலாம். அது ஒண்ணுதான் நமக்கு கிடைச்ச பலன், வேற ஒன்றும் கிடைக்கல. நல்லா இருக்காரு, தப்பு இல்லை, நல்லா மேக்கப் பண்ணிக்கிறாரு, நல்ல விஷயம் தான், நல்லா இருக்கட்டும். அவர் என்றும் 16 கூட வாழட்டும், அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நம்மளை தான் பிச்சைக்காரனாக்கி தெருவில் திருவோடு ஏந்த விட்டாரு, அந்த திருவோடு கூட கிடைக்க மாட்டேங்குது இன்னைக்கு. சரி, திமுக நிலைப்பாடு இப்படி. அதிமுக நிலைப்பாடு வந்தோம்னா அங்க ஒரே குய்யோ முய்யோ. இது வந்து எம்ஜிஆர் இருந்த கட்சியோ அம்மா இருந்த கட்சி மாதிரி தெரியல. என்னமோ ஆண்டிகள் கூடி கோயில் கட்டணும் மடம் கட்டணும் தான் நைட் ஆச்சுன்னா பேசுவாங்களாமா, நமக்கு ஒரு வீடு கட்டணும், அப்படி கட்டணும் இப்படி கட்டணும். பொழுது முடிஞ்சா வந்து அப்ப வந்து பிச்சை எடுக்கிறது கிளம்பிடுவோம் நாம. அந்த மாதிரி அதிமுக நிலைமை இப்படி இருக்குது. தாவாக்கா 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த விஜய் வந்து அங்க போய் ஒரு ஆறுதல் கூட அவங்க வீட்டுல போய் சொல்லலை. அப்படியே ஆள் எங்க இருக்குன்னு இருக்கடம் தெரியாம இருந்துகிட்டு இருக்காரு. இதுல ஒரு ஆள் அண்ணாமலைங்கிற ஒரு ஆள் வந்து அப்பப்ப வந்து குரல் கொடுக்குறாரு. ஆனா அந்த குரலையும் பேச விடாம பாஜக மேலிடம், அதாவது நாக்க வாயை கட்டி வச்சிருக்காங்க, வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எந்த விதமான ஒரு பதவியும் கொடுக்கல இப்ப வரைக்கும் வந்து தொண்டர்கள் வந்து ஆதங்கத்தோடு எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நேரத்துல வந்து உண்மையிலே வந்து பாஜக தனிச்சு போட்டிட்டுச்சுன்னா அது முக்கியமா நயினார் நாகேந்திரன்ல இருக்கக்கூடாது, அண்ணாமலை தான் இருக்கணும். இருந்து ஜெயிச்சா விளையாடுனா இந்த கள நிலவரத்துல 4 பக்கம் வந்து ஓட்டு பிரியுது. ஏன்னா சீமான்ல ஒரு ஆளை நான் சேர்க்கல, அது கட்சியாவே நான் எடுத்துக்கல, அதனால அதை நான் சேர்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அது சீமான் வந்துதான் ஒண்ணு நாட்டை நட்டா பண்ணிப்பட்டுங்கிற அவசியமும் கிடையாது. அதே நேரத்துல இங்க வந்து நாடு இருக்கிற நிலைமைக்கு பாஜக வந்து ஓட்டு அண்ணாமலை இருந்து ஓட்டு போட்டா கண்டிப்பான முறையில பீகார்ல ஜெயிச்ச மாதிரி ஒரு 120 இடமோ 120 இடம், அங்க வந்து 90 இடமோ என்னமோ பாஸ் ஆயிருந்தது. இங்க கண்டிப்பான முறையில ஒரு 100 சீட்டாவது வாங்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. 100 இடங்கள் வந்து கைப்பற்ற முடியும். இந்த திமுக ஊழல் திமுகவை, அதாவது இனிமேல் வந்து திமுகன்னு கூப்பிடாதீங்க, மேக்கப் திமுகன்னு சொல்லுங்க. திராவிட மாடல்னு சொல்ல வேணாம், மேக்கப் திராவிட மாடல்னு சொல்லிக்கலாம். இது வந்து விளங்கவே விளங்காது. இந்த ஆட்சி நீ வரப்போறதும் இல்லை, மக்கள் அந்த அளவுக்கு வெறுப்புல இருக்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி எடுத்தீங்கன்னா அவர் மேல வந்து மக்களுக்கு வந்து அதிருப்தி இருக்குது. நல்லாட்சி கொடுத்தாரு இல்லைன்னு சொல்லல, நல்லபடியா முடிவெடுக்க தெரியலையே, எப்படி அரசியல் பண்ண தெரியல அவருக்கு. இதே அண்ணாமலையை தட்டி கொடுத்து வச்சிருந்தாருன்னா அழகா நல்லா சிரிச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டி இருந்திருக்கலாம். அது தெரியல அவருக்கு. அவரை விட்டுருவோம். தவெக விஜய் அவர் வந்தாரு, இன்னும் அரசியல் வந்து அணுகுமுறை தெரியல, எப்படி அணுகணும், மக்களை எங்க பார்க்கணும், எப்படி பேசணும், எப்படி சந்திக்கணும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு பாத யாத்திரை போயிருக்காரா?
எல்லா பக்கமும் தெரியுற மாதிரி ஒரு 10 ஊருக்கு போயிருக்காரா பிரச்சாரம் பண்றதுக்கு? இல்ல. தனிப்பட்ட முறையில் எதுவும் பண்ணல. ஒரு 4-5 ஊருக்கு போனாலும் அதுக்குள்ள வந்து 40 பேர் செத்து போயிட்டேன். நம்ம என்னத்தை சொல்ல? அதனால அண்ணாமலை நிக்க வைங்க. பாஜக மேலிடத்துக்கு இதன் மூலமா நாங்க தெரிவிக்கிறோம். ஏகப்பட்ட தொண்டர் வந்து மன குமுறல்ல இருக்கிறாங்க. நீங்க அண்ணாமலை தூக்குனதுனால. நயினார் நாகேந்திரன் வந்து அன்னைக்கு ஊர்வலம் போனாரு. எத்தனை பேர் போனாங்க? கூட 4 பேர் போனாங்க. என்னமோ துக்க அனுசரிக்க போற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க ரோட்ல. அதே அண்ணாமலை நடைபெறம் போனாரு, எத்தனை லட்சம் பேர் கூடினாங்க, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம், இப்பயாவது இந்த பாஜக ஒரு நல்ல முடிவு எடுக்குமான்னு. நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே.
மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 9385443106, 9385443106. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.